Bigg Boss Tamil season nine நிகழ்ச்சி வெற்றிகரமாக முடிவுக்கு வந்துள்ளது. இருபத்தி நான்கு போட்டியாளர்களுடன் நடந்த இந்நிகழ்ச்சியில் திவ்யா கணேஷ், அரோரா, சபரி, விக்கல்ஸ் விக்ரம் ஆகிய நான்கு பேர் மட்டுமே ஃபைனலுக்கு தேர்வானார்கள். இவர்களில் திவ்யா கணேஷ் தான் டைட்டில் வின்னராகியுள்ளார். இதையடுத்து இரண்டாவது இடத்தை சபரி பிடித்துள்ளார். மூன்றாவது இடத்தை விக்கல்ஸ் விக்ரம் பிடித்திருக்கிறார். நான்காவது இடம் அரோராவுக்கு கிடைத்தது. இத்தனை ஆண்டுகளாக நடிகையாக இருந்து வரும் திவ்யாவுக்கு பிக் பாஸ்க்கு முன்பு ஒரு விருது கூட கிடைத்தது இல்லை. விருது விழாக்களுக்கு நம்பிக்கையுடன் சென்று வெறும் கையுடன் திரும்பி வந்திருக்கிறார். அதனால் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலும் அதே மாதிரி நடந்து விடுமோ என்று பயந்திருப்பார் போன்று திவ்யாவுக்கு முதல் முறையாக கிடைத்த வெற்றி மிகப்பெரிய வெற்றியாக அமைந்துவிட்டது. மேடையில் சபரிநாதன் மற்றும் திவ்யா மத்தியில் நின்ற விஜய் சேதுபதி வின்னரின் பெயரை அறிவித்ததும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் விசில் அடித்து கை தட்டி மக்கள் செல்வனை ஹக் செய்தார் சபரி. அது மட்டுமல்ல, திவ்யாவையும் ஹக் செய்து பாராட்டினார். நமக்கு டைட்டில் கிடைக்கவில்லை என்று நினைக்காமல் சபரி செய்த விஷயம் பிக் பாஸ் பார்வையாளர்களை பெரிதும் ஈர்த்துவிட்டது. சபரியை தன் தம்பி என்று பிக் பாஸ் தெரிவித்த நிலையில் விஜய் சேதுபதியும் அவரை பாராட்டியிருக்கிறார். இரண்டாவது இடத்தை பிடித்த சபரி பற்றி விஜய் சேதுபதி கூறுகையில், உன்னை பார்த்தால் பெருமையாக இருக்கு, எமோஷனலாக தன்னுடைய ஆட்டம் போனாலும் பரவாயில்லை என்றும் இறங்கி விளையாடி இருக்காப்புல, ஆளுதான் பார்க்க நல்லா வளர்ந்திருக்காப்புல, ஆனால் உள்ளுக்குள் இந்த பையன் ஒரு குழந்தை, அதில் மாற்று கருத்தே இல்லை. நாம் கான்சியஸாக நடிக்கலாம், ஆனால் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணும் போது நம்முடைய நிஜம் வெளியே வந்துவிடும், அங்கு போய் கிடையாது. நீ என் ஷோவில் கலந்து கொண்டதில் சந்தோஷம், I love யூன்னு சொல்லி கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்தார். பதிலுக்கு சபரியும் விஜய் சேதுபதி கன்னத்தில் முத்தமிட்டார். நான்காம் இடம் பிடித்த அரோரா பிக் பாஸ் வீட்டில் மொத்தம் நூத்தி ஐந்து நாட்கள் இருந்துள்ளார். இவருக்கு ஒரு நாளைக்கு பனிரெண்டாயிரம் சம்பளமாக வழங்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக ரூபாய் பனிரெண்டு லட்சத்து அறுபதாயிரம் சம்பளமாக வாங்கியிருக்கிறார். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு முன்பு வரை யூடியூபராகவும் ஸ்டாண்ட் அப் காமெடியனாகவும் அறியப்பட்ட விக்கல்ஸ் விக்ரம் பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலம் தன்னுடைய புதிய பரிணாமத்தை காட்டி மக்கள் மனதை வென்றார். மூன்றாம் இடம் பிடித்த விக்கல்ஸ் விக்ரம் இந்நிகழ்ச்சியில் மொத்தம் நூத்தி ஐந்து நாட்கள் இருந்துள்ளார். ஒரு நாளைக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் சம்பளமாக வாங்கியிருக்கிறார். இதன் மூலம் ஒட்டுமொத்தமாக அவருக்கு ரூபாய் பதினைந்து லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் சம்பளமாக வாங்கியுள்ளார். விஜய் டிவி சீரியல்களின் நாயகனாக நடித்து பிரபலமானவர் சபரி. இவர் இந்த பிக் பாஸ் சீசனில் போட்டியாளர்களில் ஒருவராக களமிறங்கி ஃபைனல் வரை முன்னேறி அசத்தியுள்ளார். இவர் இந்த வீட்டில் நூத்தி ஐந்து நாட்கள் இருந்துள்ளார். இவருக்கு ஒரு நாளைக்கு ரூபாய் இருபதாயிரம் சம்பளமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அதன்படி மொத்தம் அவர் தங்கியிருந்த நூத்தி ஐந்து நாட்களுக்கு அவருக்கும் ரூபாய் இருபத்தி ஒன்று லட்சம் சம்பளமாக வழங்கப்பட்டிருக்கிறது. பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியில் டைட்டில் வின்னராக தேர்வு செய்யப்பட்ட திவ்யா கணேஷ் இந்த சீசனில் இருபத்தி எட்டாவது நாளில் வைல்டு கார்டு போட்டியாளராக உள்ளே என்ட்ரி கொடுத்தார். இவர் இந்த பிக் பாஸ் வீட்டில் ஒட்டுமொத்தமாக எழுபத்தி ஏழு நாட்கள் இருந்துள்ளார். திவ்யா தான் இந்த சீசனில் அதிக சம்பளம் வாங்கிய போட்டியாளர். இவருக்கு ஒரு நாளைக்கு ரூபாய் முப்பதாயிரம் சம்பளமாக வழங்கப்பட்டது.
அதன்படி எழுபத்தி ஏழு நாட்களுக்கு ரூபாய் இருபத்தி மூன்று லட்சத்து பத்தாயிரம் சம்பளமாக வாங்கியிருக்கிறார் திவ்யா. பிக் பாஸ் நிகழ்ச்சியின் ஒன்பதாவது சீசன் துவங்கிய நாளே அந்த வீட்டிற்குள் சென்றவர் கானா வினோத் ரூபாய் பதினெட்டு லட்சம் பணப்பெட்டியுடன் தொண்ணூத்தி ஆறாவது நாள் பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியே வந்து விட்டார். அவருக்கு தினமும் ரூபாய் எட்டாயிரம் சம்பளம் கொடுக்கப்பட்டது. முதலில் இருந்த தொண்ணூத்தி ஆறு நாட்கள் தற்போது விருந்தாளியாக இருந்த நாட்களை எல்லாம் சேர்த்தால் வினோத்துக்கு சம்பளம் மட்டுமே ரூபாய் எட்டு லட்சம் கிடைத்திருக்கும். இந்த சீசனில் அதிக தொகை பெற்றிருப்பது வின்னர் திவ்யா தான். அவருக்கு அடுத்தபடியாக அதிக தொகை பெற்றிருப்பவர் கானா வினோத். பணப்பெட்டியை எடுத்ததால் அவருக்கு அதிக தொகை கிடைத்துவிட்டது. பிரஜின், சாண்ட்ரா, அமித் பார்கவ் ஆகியோருக்கு தினமும் ரூபாய் முப்பதாயிரம் சம்பளம் கொடுத்திருக்கிறார்கள். வைல்டு கார்டு மூலம் வந்த நான்கு பேருக்குமே தலா ரூபாய் முப்பதாயிரம் சம்பளம் பேசப்பட்டிருக்கிறது. சாண்ட்ராவை பணப்பெட்டியை எடுக்குமாறு ரம்யாவிடம் பிரஜின் சொல்லி அனுப்பினார். ஆனால் ரம்யாவோ அந்த தகவலை சாண்ட்ராவிடம் சொல்லவில்லை. சொல்லியிருந்தால் அவருக்கு பெரும் தொகை கிடைத்திருக்கும். கனியக்கா, துஷா, எஃப் ஜே மற்றும் பிக் பாஸ் நைன் வீட்டிற்குள் மூன்று முறை சென்று வந்த ஆதிரை ஆகியோருக்கும் ஒரு நாளைக்கு ரூபாய் பத்தாயிரம் சம்பளம் பேசி கொடுத்தார்கள். கலையரசனுக்கு ரூபாய் எட்டாயிரம் சம்பளம் பேசப்பட்டதாம். கம்ருதீன் மற்றும் விஜய் பார்வதிக்கு எந்த சம்பளமும் கிடைக்காதாம். ரெட் கார்டு கொடுக்கப்பட்டதால் அவர்களுக்கு சம்பளம் கிடையாது என்று தகவல் வெளியாகி இருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.